ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கு. இப்போ பச்சரிசியை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாசி பருப்பு அரை டம்ளர் எடுத்தாச்சு. இப்போ பாசி பருப்பை நம்ம ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாசி பருப்பை மிதமான தீ வச்சு விட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இது போல் லைட்டாக கொஞ்சம் கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு செவந்து வரணும், ரொம்ப கலர் மாற விட்டுறக்கூடாது. லைட்டாக அப்படி செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சரிசியோட வறுத்து வச்சுருக்க பாசி பருப்பையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கழுவிக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு டைம் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசி பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ அரிசி பருப்பு ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு குக்கர் வச்சாச்சு. இப்போ நெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நெய் பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்குது. இப்போ உருகி வந்துக்கட்டும். இப்போ நெய் உருகிடுச்சு. இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இப்போ இதோட தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருந்தோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணியும் அரை டம்ளர் பருப்புக்கும் அப்போ ஒரு டம்ளர் தண்ணி, அப்போ மூணு டம்ளருக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து அஞ்சு டம்ளராக வச்சுக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலுக்கு சாதம் குலைவாக வரணும், அதனால அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நாலு விசில் விட்டுக்கலாம். சாதம் நல்லா குழைவாக வெந்து வந்துடும். நாலு விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ நாலு விசில் விட்டாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சாதம் குழைவாக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு குழி உள்ள கரண்டியை எடுத்து நம்ம நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா குழைவாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாம் இது போல். இப்போ நல்லா சாதத்தை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த டயத்தில் நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் நாலு ஸ்பூன் நெய் எடுத்துருக்கு. நெய் நல்லா உருகி வரட்டும். வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ நெய் நல்லா உருகி வந்துக்கட்டும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பும் நல்லா சவந்து வந்துக்கட்டும். இப்போ முந்திரி பருப்பு சவந்து வர அளவுக்கு வறுபட்டுருச்சு. இந்த டயத்தில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துருக்கு. அதையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வெண்பொங்கலோட இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நல்லா வாசனையான வெண்பொங்கல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான நல்லா ஜம்முன்னு வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.